Audio Jungle.
Hi students, good morning. Welcome to Chennai I A S Academy. இப்போ நீங்கள் என்ன இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, T N P S C இந்த வீக் என்ன வெளியிட்டிருந்தாங்க அப்படின்னா, டூ தௌசண்ட் நைன்டீனில் டேட்டே பாருங்க, டூ தௌசண்ட் நைன்டீனில் அவங்க அவங்களுடைய குரூப் ஒன் எக்ஸாம் உடைய ப்ராப்பராக அதுக்குரிய எல்லா ப்ராசஸும் முடிஞ்சது. குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ் முடிஞ்சு, மெயின்ஸ் முடிஞ்சு, அதோட அவங்களோட இன்டர்வியூ ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சு, போஸ்டிங் முதற்கொண்டு போட்டு முடிச்சாச்சு. அந்த எக்ஸாம் அந்த எக்ஸாமுடைய cut off, official cut off. நம்ம ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு CUT OFF வந்து டிட்டர்மைன் பண்ணுவோம். ஆனா அஃபிஷியலா இந்த T N P S C அவங்களுடைய CUT OFF வந்து டிட்டர்மைன் பண்ணிருக்காங்க. அந்த CUT OFF தான் நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? அப்போ இது குரூப் ஒன்ல டூ தௌசண்ட் நைன்டீன் நடந்த எக்ஸாம். அவங்களுடைய நோட்டிபிகேஷன் வேகன்சியை பொறுத்த வரைக்கும் அஃபிஷியலா ஃபர்ஸ்ட் வெளியிடும் போது ஒன் தேர்ட்டி நைன் வேகன்சி போட்டிருந்தாங்க. ஓகே, ஒன் தேர்ட்டி நைன் வேகன்சி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்க்ரீஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒன் எயிட்டி ஒன் வேகன்சியா மாறுது. இது வேகன்சி அந்த டைம்ல. ஓகே, அப்போ நம்ம இந்த வீடியோ எதுக்காக நம்ம பார்க்குறோம்? இந்த வீடியோக்கு மைய கருத்து என்ன பார்த்தீங்கன்னா, அந்த குரூப் ஒன்னுடைய எக்ஸாமுடைய கட் ஆஃபும் நம்மளுடைய CUT OFF கண்டிப்பா வந்து கம்பேர் பண்ண முடியாது. நிறைய இடங்களை கம்பேர் பண்ண முடியும். அதோட ரேஷியோ வேற, நான் எல்லாமே டீட்டெயிலாக சொல்றேன். அதோட ரேஷியோ வேற, அதே மாதிரி அது இருக்க வேகன்சி வேற, அது இருக்க அட்டம் பண்ண ஒரு நபர்களுடைய பெர்சன்ஸ் நபர்களுடைய விகிதம் வேற, எல்லாமே டிஃபரன்ஸ். ஆனா நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா அந்த CUT OFF உடைய அளவு எடுத்துக்கலாம். என்னென்ன இடங்களை எப்படி எப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கும் நம்ம ஜென்ரலா இப்ப சொல்லிடுவோம், பிசிக்கு இவ்வளவு CUT OFF அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். ஒவ்வொரு இடமும் ஒவ்வொருத்தவங்க யோசிச்சு சொல்றோம். ஆனா இங்க பாத்தீங்கன்னா பிசில மட்டுமே ஏகப்பட்ட கேட்டகரி இருக்கு. உமன் தனியா, உமன்ல பிஎஸ்டிஎம் தனியா, பிஎஸ்டிஎம் தனியா, ஜென்ரல் தனியா, அப்புறம் பாத்தீங்கன்னா எல்வி தனியா, இந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரிகளுக்கும் தனித்தனியா தான் CUT OFF வெளியிடுவாங்க. எல்லாருமே நம்ம ஒரே கேட்டகரியில வரப்போறது கிடையாது. தமிழ் மீடியம் படிச்சவங்க தனி கேட்டகரி, ஜென்ரல் இருக்கும் ஜென்ரல் தனி கேட்டகரி. அப்போ இந்த மாதிரி CUT OFF ஆக்சுவலா இந்த மாதிரி வரிசையா இது வந்து எல்லாம் மார்க் தான். அது ஞாபகம் வச்சுக்கணும், கொஸ்டின் கிடையாது. நம்ம பழைய வீடியோக்கள்லையும் எல்லாருமே வீடியோ போடுறது CUT OFF வந்து மார்க் அடிப்படையில தான், சரி கொஸ்டின் அடிப்படையில தான் போட்டிருப்பாங்க. ஆனா இதுல எல்லாமே சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா மார்க் அடிப்படையில தான் எல்லாமே இருக்குது. அப்போ நம்ம இந்த குரூப் டூக்கு நம்ம எல்லாருமே கேள்வி, எனக்கு அந்த மார்க் வருமா sir, one twenty one forty இந்த மார்க் வருமா சார், வராதா சார், இப்படிதான் நிறைய கன்ஃபியூஷனாக இருக்கிறோம். அப்போ இந்த CUT OFF நீங்க பாத்துக்கோங்க. அடுத்து நான் கண்டிப்பா குரூப் டூ பாஸ் ஆக போறேன் அப்படின்னு சொல்றவங்க மெயின்ஸ் படிக்கணும் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. இப்போ மெயின்ஸ் படிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன அப்படின்னா, மெயின்ஸுக்கும் தனியா குரூப் ஒன்னுடைய மெயின்ஸுக்கும் தனியாகவும் CUT OFF ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுவும் எவ்வளவு பர்சன்டேஜ் வந்திருக்கு, அதுவும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஓகேங்களா, பார்க்கலாமா? அப்போ டூ தௌசண்ட் நைன்டீன்ல வெளியே வந்தது. அப்போ குரூப் ஒன்னுக்கும் குரூப் டூக்கு என்ன டிஃபரன்ஸ் சார், அது மட்டும் நம்ம சின்னதா ஒரு வித்தியாசம் வந்து பார்த்துக்கலாம். குரூப் ஒன் எக்ஸாமுக்கும் குரூப் டூ எக்ஸாமுக்கும் என்னதான் டிஃபரன்ஸ் வருது? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதோட vacancy just one eighty nine one eighty one கிட்டத்தட்ட நியர்லி ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் மட்டும்தான் இருக்கும் குரூப் ஒன்னை பொறுத்த வரைக்கும். அதே குரூப் டூ பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் டைம் ஆயிரத்தி இரநூறு வேகன்சி, இந்த தடவை ஐயாயிரத்தி இரநூறு வேகன்சி, இந்த மாதிரி மாஸ் லெவல்ல இருக்கு. அப்போ வேகன்சி அங்க கம்பேர் பண்றத விட இங்க வேகன்சி அதிகம், அது ஞாபகம் வச்சுக்கோ. அதுக்கப்புறம் ப்ரிலிம்ஸ்ல இருந்து அங்கேயும் குரூப் ஒன்லையும் ப்ரிலிம்ஸ், அடுத்து மெயின்ஸ், அடுத்து இன்டர்வியூ இருக்கு. அதே மாதிரி குரூப் டூலையும் ப்ரிலிம்ஸ், அடுத்து மெயின்ஸ், அடுத்து மெயின்ஸ் பாஸ் ஆனவங்களுக்கு வேற எடுத்துக்கலாம். அது அடுத்து அதுலேயும் செலக்ட் ஆனவங்களுக்கு என்ன சொல்றது அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இன்டர்வியூ இருக்குது. அப்போ இந்த மாதிரி மூணு கேட்டகரியா சேம் ப்ராசீஜர் தான். ஆனா இங்க குரூப் ஒன்ல ப்ரிலிம்ஸ்ல இருந்து மெயின்ஸுக்கு போகிறவங்க one is to fifty ratio, one is to ஐம்பது ரேஷியோ. அதே இது குரூப் டூக்கு ப்ரிலிம்ஸ்க்கு போக போறவங்க ஒன் is to ten அல்லது ஒன் is to twelve இந்த ரேஷியோ இருக்க போறாங்க. ஓகேங்களா? அப்போ குரூப் ஒனுக்கு போக போறவங்க one is to fifty ratio, group டூக்கு போக போறவங்க ஒன் is to ten அல்லது ஒன் is to twelve ratio. ஓகேங்களா? இதுதான் வந்து இந்த ரேஷியோ. அப்போ குரூப் ஒன் குரூப் டூ இது டிஃபரன்ஸ். மேற்படி வேற என்ன டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்னா, இதுல எக்ஸாம் அட்டன் பண்றவங்க அவங்களுடைய என்ன பாத்தீங்கன்னா அதோட கவுண்டிங்கும் கொஞ்சம் கம்மியா இருக்கும். அதே நேரத்துல ஃபுல் ஃபிளெஜா படிச்சவங்க அதிகமான பேர் இங்கே எழுத போறாங்க. அதோட இதுல தமிழ் அப்படிங்கிற லாங்குவேஜ் கிடையாது. இதெல்லாம் பழைய பேட்டர்ன். ஓகேங்களா? அதுவும் தமிழ் கிடையாது. அதுவும் டூ தௌசண்ட் நைன்டீன் நடந்த எக்ஸாம்ல யூனிட் எயிட் நைனே கிடையாது. அதுக்கு அடுத்து வந்த குரூப் ஒன்று தான் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அப்போ இந்த டைம் வந்தீங்கன்னா எல்லாமே சிலபஸ் பழைய சிலபஸ், அதே சிலபஸ் திருப்பி வச்சாங்க. தமிழ் லாங்குவேஜ் கிடையாது. General studies plus maths ஐம்பது மார்க் கொஸ்டின் மேக்ஸ் இருக்க போகுது. அப்போ அதோடைய பேட்டர்ன் வேற, இதோடைய பேட்டர்ன் வேற, அது தெரிஞ்சுக்கணும். இது தமிழ் அல்லது இங்கிலீஷ் இருக்குது. அப்போ இதோடைய லெவல் இதோட லெவல் வேற, வேகன்சி வேற, ரேஷியோ வேற. அதனால CUT OFF கொஞ்சம் கொஞ்சம் வந்து இதுக்கும் அதுக்கும் சேஞ்ச் ஆக போகுது. அதுதான் இங்க பார்க்க போறோம். ஓகே, அப்போ ஓவராலா டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட CUT OFF அடிப்படையில் இது அஃபிஷியலா லாஸ்ட் வீக் வெளியே வந்தது, அஃபிஷியலானது. ஜென்ரல் ஜிடி அப்படின்னா ஜென்ரல்லையும் நிறைய டைம் இருக்கு. ஜென்ரல்ல பாருங்க, ஜென்ரல்ல ஜென்ரல், ஜென்ரல்ல பிஎஸ்டிஎம் கேட்டகரி, அதுல எல்வி கேட்டகரி, அதுல உமன், அதுல உமன்ல பிஎஸ்டிஎம், உமன்ல எல்டி, இந்த மாதிரி ஒரு செக்ஷனுக்கு one two three four five six ஆறு கேட்டகரியா பிரிக்கிறாங்க. அதாவது ஜென்ரலு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிசி, எம்பிசி, இந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரியிலையும் ஆறு சப் கேட்டகரியா ஒரு ஆறு இதை வந்து பிரிச்சு வச்சுக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ ஒவ்வொரு இதுக்கும் தனித்தனியா மார்க் பாருங்க. ஜென்ரல் இதுதான் வந்து உச்சபட்ச கட் ஆஃபா இருக்கும். எந்த வித ரிசர்வேஷனும் இல்லாம, அதுலேயும் பிஎஸ்டிஎம் எல்வி இல்லாம உமன் இல்லாம இருக்கிறவங்களுக்கு CUT OFF தான் அதிகபட்ச கட் ஆஃபா இருக்கும். டோட்டலா முந்நூறு மார்க்குக்கு அவங்க எடுக்க வேண்டிய மார்க்கு இருநூத்தி நாலு. இது பாருங்க, அந்த கேட்டகரியில எடுத்த நபருடைய லீஸ்ட் மார்க் தான். இப்போ இதுதான் வந்து அது லீஸ்ட் மார்க். அப்போ இதுக்கு மேலேயும் மார்க்ஸ் எடுத்திருப்பாங்க, அது ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ இருநூத்தி நாலு மார்க் தான் லீஸ்ட் மார்க், அதுதான். அதுக்கு மேலேயும் மார்க் எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஜென்ரல்ல பிஎஸ்டிஎம்க்கு நூத்தி எண்பது, எல்விக்கு நூத்தி நாற்பத்தி ரெண்டு, ஜென்ரல் உமனுக்கு நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு, உமன் பிஎஸ்டிஎம் நூத்தி எழுபத்தி ஒன்னு, உமன் எல்டிக்கு நூத்தி நாற்பத்தஞ்சு. இது எல்லாமே ஜென்ரல் இருக்கக்கூடிய வகைகளுடைய CUT OFF, உச்சபட்ச ஜென்ரல் ஜென்ரல். அதே மாதிரி அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா பிசி நம்ம எல்லாம் அதிக அதிகமான கேட்டகரி வந்து வரக்கூடிய பிசி கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் பிசியோட ஜென்ரலை பொறுத்த வரைக்கும் நூத்தி எண்பத்தி ஒன்பது ஜென்ரல் பிஎஸ்டிஎம். அந்த பிஎஸ்டிஎம் நிறைய இடங்கள்ல கேம் விளையாடுது பாருங்க. அங்க ஜென்ரலா இருந்தாலும் சரி இங்க இருபது மார்க் டிஃபரன்ஸ். ஓகேங்களா? இருபது மார்க், இருபது மார்க்னா சாலிடா பதினஞ்சு கொஸ்டின் டிஃபரன்ஸ் ஆகுது. ஓகேங்களா? அப்போ பதினஞ்சு கொஸ்டின் இங்க டிஃபர், ஒரு பதினாலு கொஸ்டின் டிஃபர் ஆகுது. அதே மாதிரி பிசிலையும் ஜென்ரல் பிஎஸ்டி பாருங்க, இதுக்கு இதுக்கு நூத்தி எண்பத்தி ஒன்பது, இங்க நூத்தி ஐம்பத்தி ஒன்பது. அப்ப கிட்டத்தட்ட முப்பது மார்க் டிஃபர் ஆகுது. இது வந்து மார்க் மார்க் அடிப்படையில முப்பது மார்க் இங்க டிஃபர் ஆகுது. ஓகேங்களா? அதே மாதிரி உமன் இவங்க எல்லாருக்கும் அந்த ரிசர்வேஷன் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருக்கும் CUT OFF கம்மியா இருக்குது. அதே உமன் பிஎஸ்டியை பாருங்க நூத்தி ஐம்பது, அப்ப இங்க நாற்பது மார்க் கம்மியா இருக்குது. ஒவ்வொரு இதுலையும் அந்த ரிசர்வேஷனை பொறுத்த வரைக்கும் பிஎஸ்டிஎம் படித்தவர்களுக்கும் உமன் அவங்களுக்கும் ரொம்ப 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 CUT OFF ரொம்ப ரொம்ப கம்மியாவே இருக்குது. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எல்லாமே போன வருடம் வெளிவந்த சாரி இந்த லாஸ்ட் வீக் வெளிவந்த குரூப் ஒன்னுடைய CUT OFF பாத்துக்கோங்க. லீஸ்ட் மார்க்கா இது எதுக்காக அந்த எல்வியை விட்டுருங்க, எல்வி எல்டியை விட்டுருங்க, டிஃபரெண்ட் ஏபிள் பர்சன் போட்டுருங்க. எம்பிசி கேட்டகரி பாருங்க, லீஸ்டா நமக்கு எஸ்டி ஜென்ரல் இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா நூத்தி அறுபது CUT OFF ஆகும். S C general S C general P S T M நூத்தி அறுபத்தி ரெண்டு, இந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரி பிடிச்சிருக்காங்க. எஸ்சி உமன்ல பிஎஸ்டிஎம் நூத்தி நாற்பத்தஞ்சு. அப்போ ஓவரால் முந்நூறு மார்க்ல இவ்வளவு மார்க் எடுத்தவங்களும் இருக்கிறாங்க. ஹையஸ்ட் மார்க்கா இருநூத்தி நாலு மார்க். இது ப்ரிலிம்ஸ் உடைய CUT OFF. அப்போ இதே மாதிரி நமக்கு குரூப் டூக்கும் ஓரளவுக்கு நார்மலா இருக்கக்கூடிய CUT OFF பரவாயில்ல வாய்ப்பு இருக்கு. அடுத்து மெயின்ஸ் குரூப் டூ படிச்சிருக்கவங்க ஓகேங்களா, குரூப் டூ பாஸ் ஆனவங்க மெயின்ஸ் கண்டிப்பா படிப்பதற்கான எண்ணம் இருக்கும், படிச்சுட்டே இருப்பீங்க. இப்போ அவங்களுக்கு மெயின்ஸ் என்ன நடந்ததுன்னா செப்டம்பர் மந்த் சாரி ஜூலை மந்த் நடந்தது. மூணு நாட்கள் மெயின்ஸ் நடக்கும். எப்படி நம்ம ப்ரிலிம்ஸும் எப்படி டிஃபர் ஆகுதோ அதே மாதிரி மெயின்ஸும் டிஃபர் ஆகும். நமக்கு குரூப் டூ உடைய மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் பேப்பர் ஒன் பேப்பர் டூ இருக்குது. அதுல பேப்பர் ஒன்னு விட்டுருங்க, அது எலிஜிபிலிட்டி பேப்பர். பேப்பர் டூ பொறுத்த வரைக்கும் முந்நூறு மார்க் இருக்குது. பாருங்க, பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் குரூப் டூக்கு முந்நூறு மார்க் இருக்குது. அதே இது குரூப் ஒன்னு பாத்தீங்கன்னா அங்க மூணு பேப்பர் இருக்கும், அது எண்ணூத்தி ஐம்பது மார்க். ஓகேங்களா? கிட்டத்தட்ட எண்ணூத்தி ஐம்பது மார்க், சாரி எழுநூத்தி ஐம்பது மார்க், சாரி இன்டர்வியூ நூறு மார்க் விட்டுருங்க, எழுநூத்தி ஐம்பது மார்க். மூணு பேப்பர், ஒவ்வொரு பேப்பருக்கு இருநூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பது, கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பது மார்க் இருக்குது. அப்போ இந்த எழுநூத்தி ஐம்பது மார்க் குரூப் ஒன்னுக்கு, குரூப் டூக்கு முந்நூறு மார்க், அதோடைய CUT OFF கொடுத்துருக்காங்க எழுநூத்தி ஐம்பது மார்க். இதுல இன்டர்வியூ சேர்க்கவே இல்லை, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இன்டர்வியூ மார்க் இதுல சேர்க்கவே இல்லை. இது மெயின்ஸோடைய குவாலிஃபிகேஷன் மட்டும்தான். ஓகேங்களா? அப்போ எப்படி மெயின்ஸ்ல இருந்து ப்ரிலிம்ஸ் இன்டர்வியூக்கு போறவங்க அது அந்தந்த எக்ஸாம் பொறுத்து. ஓகேங்களா? Maybe one is to two ratio select பண்ணலாம், அல்லது one is to three ratio select பண்ணலாம். ஓகேங்களா? அடுத்து ஜென்ரல் ஜிடி ஜென்ரலை பொறுத்த வரைக்கும் எவ்வளோனா நானூத்தி நாற்பத்தாறு ஹையஸ்ட் மார்க். டோட்டல் ஹையஸ்ட் மார்க் தான் இருக்கும் நானூத்தி நாற்பத்தாறு, நியர்லி கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவீதம். நிறைய மார்க் எடுக்கணும். மொத்தம் நூறு பர்சன்டேஜ்ல ஒரு ஐம்பத்தஞ்சு சதவீதத்திற்கு மேல் இருந்தா இந்த மார்க் நானூத்தி நாற்பத்தி ஆறு மார்க் இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க ஜிடி உமன் நானூத்தி நாற்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா பிசி ஜெனரல் நானூத்தி முப்பது. இது எல்லாமே எண்ணூத்தி ஐம்பது மார்க் இருக்கு. அப்போ இதோடைய CUT OFF பொறுத்த வரைக்கும் ஒரு ஆவரேஜா நான் ஆல்ரெடி குரூப் டூக்கும் சொன்னதுதான், ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே எடுத்தாலே ஜென்ரலை விட்டுருங்க, பிசி எம்பிசி எஸ்சி இவங்களுக்கெல்லாம் உமனை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சதவீத மார்க்கை டச் பண்ணிட்டாலே எல்லாருக்குமே வந்து அடுத்த இன்டர்வியூக்கு கண்டிப்பா எலிஜிபிள் ஆயிருது. ஓகேங்களா? இது வந்து குரூப் ஒன்னுக்கு. ஏன்னா அங்க வந்து மெயின்ஸ் எக்ஸாம் பாஸ் ஆனாலே வேலை கிடையாது கிடையாது. ஆனா குரூப் டூக்கு எப்படி இருக்குது, மெயின்ஸ் பாஸ் ஆனாலுமே மெயின்ஸ்க்குரிய செகண்ட் CUT OFF அந்த இன்டர்வியூ போஸ்ட் தவிர மீதி போஸ்டிங் மெயின்ஸ்க்காக மட்டுமே இருக்குது. அதை பாஸ் ஆனாலுமே என்ன கிடைக்குது அப்படின்னா ஒரு ஜாப் ஷூரிட்டி கண்டிப்பா கிடைக்குது. அப்போ அதனால நம்மளுடைய குரூப் டூ உடைய mains cut off, group two உடைய மெயின்ஸ் CUT OFF பொறுத்த வரைக்கும் அது நம்ம இப்போ யோசிக்க வேண்டிய தேவையில்லை. ஆனா ஏன் அதை நம்ம சொல்றோம்னா, நிறைய பேர் மெயின்ஸ் வந்து கஷ்டம், மெயின்ஸ்னா எழுத முடியாது சார், நிறைய மார்க் எடுக்கணும், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்க மினிமம் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் எடுத்துட்டீங்கனாலே கன்ஃபார்ம் உங்களுக்கு வேலை போட்டியே கிடையாது. ஏன்னா போன தடவை எடுத்து மார்க் எடுத்து பார்க்கும்போது முந்நூறு மார்க்கு கிட்டத்தட்ட ஒன் எயிட்டி டூ தான் ஃபர்ஸ்ட் மார்க்கே. அப்போ கிட்டத்தட்ட கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சு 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 one fifty, one forty six, one forty three இந்த மாதிரி மார்க் எடுத்தவங்க தாராளமாக பாஸ் ஆயிருக்கிறாங்க. அதனால கம்பல்சரி நமக்கு குரூப் டூவை பொறுத்த வரைக்கும் மெயின்ஸுக்கு ஐம்பது சதவீதம் நியர்லி முந்நூறு மார்க்குக்கு ஒரு நூத்தி ஐம்பது அல்லது நூத்தி அறுபது மார்க்கு கிட்ட நம்ம வந்துட்டாலே தாராளமா மெயின்ஸை கிளியர் பண்ண வேண்டிய சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த CUT OFF தெளிவா பாத்துக்கோங்க. இந்த CUT OFF பொறுத்த வரைக்கும் இது மெயின்ஸ் குரூப் ஒனுக்கு எக்ஸாம், நம்ம குரூப் டூக்கு எக்ஸாம் சொல்லிட்டு கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. குரூப் ஒனுக்கு இது மெயின்ஸ்க்குரியது. ஓகேங்களா? அப்போ இதை நினைச்சிட்டு நீங்க அடுத்தடுத்து CUT OFF நினைச்சு நிறைய கன்ஃபியூஸ் பண்ணாம மெயின்ஸுக்கு படிப்பதற்கான வேலைகளை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? Thank you.